ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார் டு my சுவை உறவுகளே. Welcome back to MACHUS SPICES. நான் உங்கள் தோழி ஸ்ரீ. இன்றைக்கி நாம் இந்த சம்மர் டைமில் ஒரு சூப்பரான ரெசிபீஸ் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபீஸ் டீ விரும்பிகளுக்காக மட்டுமே. ஆமாங்க, நம்ம டேஸ்ட் பண்ண போகிற ரெசிபி மச்சூஸ் மசாலா சாய். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் ஸ்டெப் ஒன்குள்ளே போக போகிறேன். அதுக்கு நான் இன்றைக்கி டீ பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்தோன்னே ஒரு இன்ச்சு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு மிளகு, ஒரு கிராம்பு பூ, அது கூடவே நாம் இடித்து எடுத்து வச்சுருந்த ஒரு இன்ச்சு இஞ்சி, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மரில் நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஏலக்காவையும் மிளகையும் நான் வந்து நல்லா நசுக்கி போட்டேன் அதில். அப்போ தான் வந்து அந்த ஸ்மெல்லும் அதோட சத்துக்களும் அதில் நல்லாவே இறங்கும். அதனால் இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நாம் எடுத்து வச்சுருந்த ஒரு டீஸ்பூன் டீ பவுடரை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம் சிம்மரில். நம்ம டீ பவுடர் ஆட் பண்ண உடனே பாருங்கள், அந்த தண்ணி கொஞ்சமாக பாயில் ஆகும்போது அந்த டீ பவுடர் எவ்வளோ அழகாக அதில் மிங்கல் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு சுவை உறவுகளே. நாம் எடுத்து வச்சுருந்த ஒரு கப்பு பாலை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபுல் க்ரீம் மில்க் தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு மூணு நிமிஷம் அப்படியே சிம்மரில் விட்டுறலாம். இது கூடவே நாம் எடுத்து வச்சுருந்த ஒரு சின்ன வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சைஸ் தான், நான் ரொம்ப பெரிய சைஸ்லாம் எடுக்கலை. இந்த பாருங்கள், இந்த சைஸில் ஒரு வெல்லத்தை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை வெல்லம் போட்டு உங்களுக்கு இனிப்பு பத்தலை அப்படின்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் நார்மல் சுகர் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். டீ வந்து சிம்மரில் பாயில் ஆகும் போதே அதோட நறுமணம் வந்து அட்டகாசமாக இருந்துச்சு சுவை உறவுகளே. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். மச்சூஸ் மசாலா சாய் கூட எனக்கு ஒரு பாதாம் ப்ரெசன்ஸ் வேணும்னு நான் நினச்சேன். அப்போ என்ன பண்ணேன்னா, நான் பாதாம் எசன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு ட்ராப்ஸு பாதாம் எசன்ஸ் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒருவேளை நீங்கள் பாதாம் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து பாதாம் நீங்கள் வந்து அதை ஊற வச்சுட்டு அந்த தோலை நீக்கிட்டு நீங்கள் க்ரஷ் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். முப்பது நிமிஷம் பாதாமை ஊற வச்சா போதும். மச்சூஸ் மசாலா சாய் வந்து நான் ரஸ்க் கூட வச்சு ட்ரை பண்ணேன். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. அவ்வளவு தாங்க சுவை உறவுகளே, மச்சூஸ் மசாலா சாய் ரெடி பண்ணியாச்சு. அருமையான சுவைகளோடும் எளிமையான செய்முறைகளோடும் நிறைய ரெசிபிஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றிகள் கோடி. ஹாப்பி குக்கிங் சுவை உறவுகளே.